உங்களுக்கு முதுகெலும்புல ஆப்ரேஷன் பண்ணி அதனால எதுவும் காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தா, சில பேருக்கு எனக்கு கேன்சர் கட்டி வந்துருச்சு, முதுகுல அதுக்காக ஆப்ரேஷன் பண்ணோம், எனக்கு இடுப்பு கீழே சுத்தமாக செயல்படவே இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், அப்படி என்ன கண்டிஷனாக இருந்தாலும் சரி, நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்ணுறோம். ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற condition L four L five disc protrusion. பொதுவாக டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆச்சு அப்படின்னா இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிக்கலாம். பாதத்தில் மட்டும் கூட மத மதப்பு வரலாம், காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கலாம், கால் கடுக்குதுன்னு சொல்லுவாங்க, கால் உழையுதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியா கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு லேடி. பேஷண்ட் பேரு சித்ரா, வயசு நாற்பத்தி ஏழு, திருநெல்வேலியிலேருந்து இங்கே வந்திருந்தாங்க. வந்து பத்து நாளில் கம்ப்ளீட்டாக சரியாகி போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நாள் ஓபியா வந்தாங்க. ஓபியா வந்த அன்னைக்கே வந்துட்டு அவங்கள வந்து கம்ப்ளீட் நாங்கள் அசஸ் பண்ணி அசஸ் பண்ணனா ப்ராப்பராக வந்து ஃபிசிக்கலாக அவங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு செக் பண்ணுவோம். இப்போ அந்த பேஷண்ட் வரும்பொழுதே எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட்டோட தான் வர்றாங்க. எம்ஆர்ஐல அவங்களுக்கு L four L five disc protrusion இருக்கு. இருந்தாலும் அந்த எம்ஆர்ஐயும் பேஷண்ட்டோட கண்டிஷனும் கரெக்டாக மேட்ச் ஆகுதா நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சில பேருக்கு பிரச்சனை பெருசாக இருக்கும், பெயின் சிறுசாக இருக்கும். சில பேருக்கு பிரச்சனை ரொம்ப சிறுசாக தான் இருக்கும், பேஷண்ட் ஆனால் பெயின் பயங்கரமாக சொல்லுவாங்க. நிறைய டெஸ்ட் இருக்கு. அந்த டெஸ்ட்டை ஃபுல்லாக ஃபிசிக்கல் டெஸ்ட்டை ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து ரெகுலர் ட்ரீட்மெண்ட் டென் டேஸ்மே அவங்களுக்கு நாங்கள் ஒரு மெடிசன் கூட கொடுக்கல. ப்ராப்பராக நம்ம சன் ஹாஸ்பிட்டலோட ப்ரோட்டோகால்ஸ் மூலமாக அட்வான்ஸ்டு ஃபிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்து கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அவங்களோட ரிவ்யூ அவங்களே சொல்கிறாங்க, பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? உங்களுக்கு ஸ்பைனில் டிஸ்கில் ப்ராப்ளம் இருக்குது, டிஸ்க் பல்ஜ் இருக்குது, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்குது, டிஸ்க் ஹெர்னியேஷன் இருக்குது, டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் இருக்குது, இல்லை எனக்கு வந்து எலும்பே விலகி இருக்குது, லிஸ்திசிஸ் இருக்குது, ஸ்பைன் சம்பந்தமா இல்லை ஸ்பைனில் வந்து எனக்கு வந்து ஃப்ராக்சர் ஆயிடுச்சு, நான் ஃப்ராக்சர் ஆகி இப்போ நான் என்ன பண்ணுறது, இப்படி ஸ்பைன் ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் உங்களோட ரிப்போர்ட்டை நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. நான் பார்த்துட்டு சொல்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி உங்களை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணி கொடுக்குறோம். Thank you.
இது சித்ரா பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ஃபிலிம். இது எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல இந்த அளவுக்கு வந்து டிஸ்க் வந்து பல்ஜ் ஆகி ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு. இப்படி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி இது வந்து முதுகெலும்பு தொடர், இது வந்து ஸ்பைனல் கார்டு. இந்த ஸ்பைனல் கார்டோட டயாமீட்டர் அளவு இடுப்புல இருந்து காலுக்கு நரம்பு பிரிகிற பகுதியை வந்து அது வந்து அழுத்திக்கிட்டு இருக்கு. அதனால இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிக்குது. எந்த அளவுக்கு அழுத்திக்கிட்டு இருக்குன்னு பாருங்க. கம்ப்ளீட்டாவே வந்து நல்லா இங்கெல்லாம் என்ன சைஸ் இருக்கு, இங்க வந்து அப்படியே பாதி ஆயிடுச்சு, பாதி கூட இல்ல கால்வாசி மாற ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு அழுத்திக்கிட்டு இருக்கு. பேஷண்ட் பேரு சித்ரா, வயசு நாற்பத்தி ஏழு, ஆகஸ்ட் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எடுத்தது. எல் ஃபைவ் எஸ் ஒன் லெவல்ல டிஸ்க் பல்ஜ் ஆகி டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆயிருக்கு. Posterior central protrusion narrowing the spinal canal. அந்த ஸ்பைனல் கேனலை வந்து அழுத்த நம்ம பார்த்தோம்ல, ஸ்பைனல் கேனலை அழுத்திக்கிட்டு இருக்கு. அதோட பாதையை வந்து இடுப்புல இருந்து ரெண்டு பக்கமுமே, அதாவது ஸ்பைனல் கார்டுல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்போட பாதையை அழுத்தி அதனால நரம்பு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து அவங்களோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட். இப்போ அவங்க கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க.
என் பேர் சித்ரா, வயசு நாற்பத்தி ஏழு. நான் திருநெல்வேலியிலேருந்து வரோம். எனக்கு வந்து மூணு வருஷத்துக்கு மேலே பேக் பெயின், கால் வலது கால் வலது கை ஷோல்ட்ரு வந்து அசைக்கவே முடியாது அப்படி இருந்தது. கையை மேலே தூக்க முடியாது அப்படி இருந்துச்சு. யூடியூப்பில் தான் அந்த ஹாஸ்பிட்டலை பற்றி நான் பார்த்தேன். பார்த்துட்டு சரி போய் பார்ப்போம் அப்படின்னுட்டு வந்தோம். வந்து ஒரு தடவை வந்து பார்த்துட்டு டீட்டெயில் கேட்டுட்டு போனோம். அப்புறம் திருப்பி இப்போ வந்து பத்து நாளாக அட்மிட் ஆகிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கேன். என்னோட ட்ரீட்மெண்ட் முடிஞ்சுது. நல்லா இருக்குது எனக்கு இப்போ நல்லா இருக்குது. கையெல்லாம் நார்மலாகவே எனக்கு நல்லா தூக்க முடியுது. கால் வலி இப்போ இல்லை, சுத்தமாக கால் வலி இல்லை, நல்லா இருக்குது.
பாத மத மதப்பு இருக்காமா? இப்போ மத மதப்பு எவ்வளோ நாளாக இருந்தது?
மத மதப்பு இல்லை, அதுவுமே மூணு வருஷமாக இருக்குது.
சரி, உங்களுக்கு சுகர் கிடையாது?
ஒரு இருக்குது அது ரொம்ப வருஷம்
சுகர் இருக்கு. சுகர் எவ்வளோ நாளாக இருக்கு? ரொம்ப வருஷமா இருக்கு. இப்போ ஷோல்டர் பெயினும் குறைஞ்சிருச்சு, மத மதப்பும் குறைஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
பேக் பெயின் ஓரளவு பரவாயில்ல இப்போ உங்களுக்கு. வேற பேக் பெயினால நீங்க என்ன நிலமா கஷ்டப்பட்டீங்க?
எனக்கு வந்து ரொம்ப நேரம் நிற்க முடியாது, உட்கார்ந்து இருந்தாலுமே ரொம்ப நேரம் உட்கார முடியாது எனக்கு. இப்போ கொஞ்சம் நாளாக நடக்க முடியல, ரொம்ப கொஞ்சம் நடந்தாலே எனக்கு பேக் பெயின் வலி அதிகமாக இருந்துச்சு.
இப்போ அந்த பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை, ஆ ஆமாம்,
இப்போ நடந்து பார்த்துட்டீங்க, நல்லா நடந்து பார்த்துட்டீங்க. எக்ஸசைஸ் எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்களா?
ஆ சொல்லி கொடுத்துட்டாங்க. ஃபுல்லாகவே ஃபிசியோதெரப்பி தான், மருந்து மாத்திரையே கிடையாது.
என்ன பண்ணாங்க?
நல்லா இருக்கு. Okay, thank you.
தேங்க்யூங்கம்மா.